இந்த நாளிலே தேவன் கொடுக்கப்பட்ட ஒரு சமாதானமான ஒரு வார்த்தையும் கர்த்தரோடு கொடுக்கப்படுகிறார். நெருக்கத்தில் இருக்கும் உங்களை விடுவிப்பார் என்ற தலைப்பிலே எடுக்கிறேன். ஒருவேளை நெருக்கத்தோடு இருக்கீங்களா? அவங்களுக்கு இந்த செய்தி ஒரு ஆசீர்வாதமான செய்தியாய் மாறும். யோனா இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசிப்போம்.
அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர்.
யோனா என்ற தீர்க்கதரிசி உங்களுக்கு தெரியும். நினிவேக்கு போகும்படிய கட்டளை, அந்த தேசத்தை அழியும்படியாக நீ போய் அவளுக்காக உரை என்று சொல்லும் போது இவர் மாறி போனார். நடந்த சம்பவம், இவர் ஏறின உடனே ஒரு கப்பலுக்குள்ள ஏறினார். அந்த கப்பல் அது வரைக்கும் அமைதியா இருந்தது. ஆனா இந்த யோனா ஏறின உடனே புயல் காற்று பெருங்காற்றும் அடிக்கப்பட்டது. அப்பொழுது அந்த கப்பலுக்குள்ள இருக்கிற எல்லாரும் இருக்கிற ஒவ்வொரு பொருளை தூக்கி வெளியே போட்டார்கள். அப்பொழுதும் கப்பல் அமுங்கு நிலைமையில இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்தாங்கன்னா, எல்லா ஆட்களையும் கூப்பிட்டு உங்களுக்கு குலுக்கல் முறையில் சீட்டு போடுறோம், யார் பேர் வருதோ அவங்க கடல்ல தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லும் போது அந்த பேரு யோனாக்கு தான் வந்துச்சு. யோனாவை சீட்டு போட்டு எடுத்தார்கள். அப்பொழுதும் யோனா அந்த பேர் வந்ததுக்கு அப்புறம் தூக்கி கடலை தூக்கி போடுறாங்க. ஒரு பெரிய மீன், சார்க் சுறா மீன் அப்படியே அவர் விழுங்கினது. ஒரு சின்ன ஒரு பாம்பு தன்னுடைய அவ்வளவு பெரிய ஆட்டுக்குட்டியை முழுங்குது, மற்ற மிருகத்தை முழுங்குது. ஆனால் அந்த சுறா, சார்க் என்ற சுறா மீன், அந்த கர்த்தருடைய கட்டளை பாருங்க, சரியாக தூக்கி யோனாவை கடலுக்குள்ள தூக்கி போடுறாங்க. போட்ட உடனே அங்கு ஒரு பெரிய சார்க் என்ற சுறா மீன் அவனை விழுங்கினது. கடிக்கல, விழுங்கிற்று. மீனோட வயிற்றுக்குள்ள யோனா மூன்று நாட்கள் இருந்தார். ஆனா ஆண்டவர் மீனுக்கு கட்டளை கொடுத்தார், விழுங்கணும், ஆனா சாகடிக்க கூடாது. யோனா அப்பொழுது ஜெபிக்க சொல்லும் போது, நினிவே ஜனம் அழிந்து போ போன்னு சொல்லும் போது அவ ஜெபிக்கல, கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியல. இப்ப எங்க தெரியுமா, நரகத்துக்குள்ள அடிவாரத்துல போய் மீன் வயிற்றுக்குள்ள இரைப்பைக்குள்ள போய் யோனா சிக்கி கொண்டார். அப்பொழுது ஜெபிக்கிறார். என்ன ஜெபித்தார்? யோனா ரெண்டாம் அதிகாரம் ஏழு ஒன்பது மட்டும் வாசிங்க.
என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது.
எப்ப கூப்பிடுறாருன்னா, அந்த ஜனம் அழிய போதுப்பா, நினிவே ஜனம் போய் அழிய போது போய் சொல்லு. அப்ப ஜெபிக்கல, அப்ப அறிக்கை செய்யல. மீன் வயிற்றுக்குள்ள மூன்று நாட்கள் யோனா தீர்க்கதரிசி வயிற்றில் இருக்கிறாரு. அப்ப கதறி அழுகிறார். ஒன்பதாம் வசனம்,
நானோவெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான்.
ரட்சிப்பு கர்த்தர் எங்க போய் சொல்றாங்கன்னா, அந்த மீனுடைய இரைப்பைக்குள்ள இருந்து கத்தை கதறி அழுகிறார். நான் துதிச்சு ஜெபம் பண்ணுவேன், ரெண்டாவது நான் பொருத்தனை பண்ணிக்குவேன். மூன்று நாட்கள் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியல, ஜெபிக்கல, நினிவே ஜனம் அழிந்து போன கவலைப்படல. ஆனா என்ன செய்தார்னா, மீன் வயிற்றிலே நெருக்கத்திலே வரும்போது கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. நம்மளும் அப்படிதான், ஆலயத்துக்கு வரமாட்டோம், கடங்கார நெருக்குவாங்க, கஷ்ட சூழ்நிலை, வியாதி, டாக்டர்லாம் கை விட்டுருவாங்க. அப்போ ஆண்டவரே நான் நெருக்கத்திற்கு கதறி கூப்பிடுவீங்க. அவர் என்ன செய்தார்? ரெண்டு பொருத்தனை செய்தார். அந்த மீன் அடி வயிற்றுக்குள்ளே துதிச்சு ஜெபித்தார். ரெண்டாவது பொருத்தனை பண்ணி கொண்டார். கர்த்தருடைய வார்த்தையுடைய தீர்க்க தரிசனமாக ஒரு தேசம் அழிஞ்சு போக சொல்லக்கூடிய மகன் தன்னுடைய சுயத்தினாலே ஓடி போனார். யோனா ரெண்டு பத்து நடந்து பார்ப்போம்.
கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது.
பாருங்க, மூன்று நாட்கள் தன் வயிற்றுக்குள்ளே வைத்துக் கொண்டு எங்க போய் கரகுச்சுன்னா, நினிவே கரையோரமாய் அது விழுங்கி அது கக்கி போட்டுச்சு. அல்லேலூயா. யார் மூலமாய் கர்த்தர் ஊழியத்தை கொடுத்து செய்யணும் ஆசைப்பட்டாரோ அவங்கள தான் பயன்படுத்துவார். மீனுக்கு கட்டளைக்கிறார், நீ நேரா போய் கடலோரமா போய் நினிவே இடத்துல போய் கடற்கரையில போய் என்ன செய்ய, யோனாவை கக்கிரு. அந்த மூன்று நாட்கள் நெருக்கத்துல துதிச்சார், ஜெபித்தார். கடைசியில நினிவே ஜனங்க பிரசங்கம் பண்ணி போனார். கர்த்தருடைய கிருபையினாலே அந்த நினிவே ஜனங்கள் ரெட்டுடுத்தி சாம்பலுக்கு ஜெபிக்கும் போது யோனா மூலமாக ஒரு லட்சத்தி இருபது ஜனங்களை கர்த்தர் காப்பாற்றப்பட்டார். அல்லேலூயா. கர்த்தருடைய தேவ ஜனமே, கர்த்தர் உன்னை கொண்டு ஒரு காரியத்தை செய்த தடை செய்தனால் உன்னை மூலமா தேவன் செய்து முடிப்பார்.
அந்த நேரத்தில் ஜெபி, எப்போது ஜெபத்தோடு இருக்கணும். யோனா போய் முறுமுறுத்த கூடாது, கடைசி நேரம் ஜெபிக்க கூடாது. மீன் வயிற்றிலே நெருக்கத்திலிருந்து கூப்பிட்டார். கர்த்தர் அதை பதில் கொடுத்து அந்த மீனுக்கு கட்டளை கொடுத்து எந்த இடத்துல விழுந்தாரோ அதே இடத்துக்கு போய் என்ன நினைவு இடத்துல போய் கரையை வாய் கக்கி மீண்டும் அவருடைய கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார். இதை பார்த்து கொண்டு கர்த்தர் தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையில வேதனையோடு இருக்கீங்களா? பாடோடு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நெருக்கத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். கர்த்தர் மட்டும் தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும், எந்த மனுஷனும் கொடுக்க முடியாது. கண்களை மட்டும் ஜெபிப்போம். நெருக்கத்திலிருந்து உங்களை விடுவிப்பா. ஆண்டவரே, என் ஜனங்கள் வேதத்தை வாசிக்காமல் ஜெபிக்காமலோ குடும்ப ஜெபம் போகாமலையோ யோனா போய் முறுமுறுத்து ஆண்டவரே நெருக்கத்தில் கூப்பிட்டுருக்கலாம்ப்பா. ஆண்டவரே என்னை நோக்கி கூப்பிடு, நான் விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் சொன்னபடியாக என் ஜனங்கள் நெருக்கத்தில் இருக்காங்கப்பா. அந்த நெருக்கத்தை நீங்க மட்டும்தான் மாற்றி கொடுக்கணும். உண்மையா இருக்கும் போது யோனா ஜெபிக்க முடியாத சூழ்நிலை நெருக்கத்து மீனுடைய வயிற்றில் நெருக்கத்தில் இருக்க கூப்பிடும் போது அந்த விண்ணப்பம் கொடுத்த கர்த்தர் என் ஜனங்களுக்கு விண்ணப்பத்தை கொடுத்து விடுதலை கொடுங்க. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமா உங்க நெருக்கத்திலிருந்து கர்த்தரோடு விடுதலை கொடுப்பா. யோனா விடுவித்த கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராக்கிறார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.